பூமி படைக்கப்பட்ட பின்புதான் சூரியன் படைக்கப்பட்டது என்கிறது. பூமி மூன்றாம் நாள், சூரியன் நான்காம் நாள் படைக்கப்பட்டது. இதை போல சொல்லிக்கொண்டே போகலாம். முகமது நபி அவர்கள் இவற்றை எடுத்து அதை மாற்றினாரா? சந்திரன் ஒளி அதன் சொந்த ஒளி அல்ல, அது மற்றொன்றின் பிரதிபலிப்பு. திருக்குரான் சொல்கிறது சூரா அல் ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் அறுபத்தி ஒன்றில் சந்திரன் ஒளி வேறொன்றின் பிரதிபலிப்பு என்று. குரான் கூறுகிறது இந்த உலகம் ஆறு ஐயாம்களில் ஆறு நீண்ட காலப்பருவத்தில் படைக்கப்பட்டது. முகமது நபி அவர்கள் இவற்றை மாற்றி எழுதினார் என்று சொல்கிறீர்களா? அவர் என்ன விஞ்ஞானியா? இல்லை, எல்லாம் வல்ல இறைவன் இறக்கியது. எனது முழு சொற்பொழிவையும் கேளுங்கள். ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டால் எப்படி? ஒரு குறிப்பிட்ட பகுதியை எடுத்துக்கொண்டால் நல்லதல்ல. என் மொத்த சொற்பொழிவையும் கேளுங்கள். அதன் பிறகு நான் சொல்வேன், நான் ஏற்றுக்கொண்டாலும், அவர் பைபிளிலிருந்து காப்பி அடித்து சரி செய்தார் என்று ஏற்றுக்கொண்டாலும், ஒரு மனிதனுக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இது சாத்தியமாகுமா? எல்லா விஞ்ஞான பிழைகளையும் சரி செய்ய முடியுமா? தவறுகளை அவர் சரி செய்தார் என்றால் அதற்கு சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை. இதிலிருந்து இது நபி அவர்களுடைய வார்த்தைகள் இல்லை, இறைவனுடைய வார்த்தைகள் என்பது நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இதுவே எனது பதில்.